மச்சாந்தேன் சரியில்லை. எப்படி நவாப்பு அரிசி ஒரு சிப்பத்தை காலி பண்ணியான் போல ஒரு வேலைக்கு இருந்தாலும் ரேசரிசியை கலந்துக்குருவோம். ஆம்பளை ஊரா கெடா வெட்டுக்கு வந்துடணும். பன்னெண்டு மணிக்கு உள்ளே அறுத்துருவேன் ஆட்டை. என்ன மாடை ஊத்து விட்றான்னா என்ன மச்சான்?
என் தங்கச்சி வந்திருக்குங்க.
ஏழை பொண்ணு வாக்க கூட்டு வர்றியா நீர்மலைக்கு வர்றியாடா?
இருங்க, அவசரப்படாதீங்க.
ஏன் மூடிட்டே வர்றியா? எதுவும் தேண்டாட்டுறது எடுக்க புரியல?
உங்களை பார்க்க வெக்கப்பட்டு மச்சான்.
ஏன் மச்சான் இந்த தொ ஏ மச்சான், ஏய் அதே தொப்புள் அதே கை.
இருமா இருமா இருமா, அடக்க உடக்கமா இருக்கணும்.
ஏய் இதை நான் எங்கனே பார்த்துருக்கேன்.
அதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம்
டேய் என்னை குலவனை பார்க்குறியாடா?
சொப்பனம் கண்டிருப்பியா மச்சான்?
ஏன் ஏன் மச்சான் எல்லா பொம்பளையும் பூ வாங்கி மசத்துக்குள்ள திணிப்பாங்க.
மச்சான்
உங்க தங்கச்சி என்ன தனியா செவத்துல ஆணி அடிச்சு வச்சிருக்கேன் என்ன?
உங்களை பார்க்குற அவசரத்துல அப்படி கிளம்பி வந்திருக்குங்க.
ஒரு பொம்பளையும் நம்ம தப்பா பேசக்கூடாது மச்சான்.
எம்புட்டு சும்மா மூணு வருது.
ஏன் மச்சான் உங்களோடய அந்நியோன்யமா இருக்குமா?
இல்ல இல்ல, அம்புட்டு பாசங்க.
ஏழை பேப்பாய மையனை நீங்க என்னடா பண்றிய? பொண்ணு வாக்க கூட்டு வந்தியா இல்லை அந்த படத்தை பார்க்க என்னைய கூட்டு வந்தாடா?
இல்ல மச்சான், என்னை விட்டு ஒரு நிமிஷம் கூட பிரியாது என் தங்கச்சி.
தங்கச்சி பேர் என்ன மச்சான்?
என் தங்கச்சி பேரா புஷ்பம்.
பொய்ப்பம்.
பொய்ப்பம் இல்லைங்க, புஷ்பம்.
புஷ்ஷுன்னு சொல்லலாம், பொய்ப்பம்னு சொல்லலாம்.
நீங்க எப்படியோ வச்சுக்கோங்க உங்க பொண்டாட்டி.
நான் மாந்தோப்பில் நின்று
அதே கேவலப்பட்ட குரல்
என் தங்கச்சி லவ் மூடு ஸ்டார்ட் ஆயிருச்சு.
மச்சான். அந்த குரலை நான் கேட்டிருக்கேன் மச்சான்.
பாட சொல்றேன் கேளுங்க.
மச்சான் உன் தங்கச்சி மடு மச்சான், இதை மூடுங்க மச்சான்.
லவாப்பழம் வாங்கி தந்து லவ் பண்ண பார்த்தேன் பார்த்தேன்.
இருமா மச்சான், உங்களை யூடியூப்ல பார்த்துட்டு என் தங்கச்சி நித்த நித்தம் தூங்காது.
எவன் குடிய கெடுக்க போறாங்களோ
தண்ணி சொம்பு எடுத்தாலும் உங்க முகம் தான் தெரியுமா. இங்க பாருங்க.
மச்சான். மச்சான் அதை மூட சொல்லுங்க மச்சான்.
இருமா, அடக்க உடக்கமா இருமா.
என்னமோ புத்து வளர்ந்தது மாதிரி
இருடா, என் தங்கச்சி உனக்கு கல்யாணம் என்னமோ பண்றாங்க.
சிறகம் மயிடுறேன். ஏழை நான் செகலை சேர்த்து அரைஞ்சு விடுறேன். அப்புறம் பொண்ணு வாக்க சொன்னா நீங்க கபடி பத்திக்கிட்டு இருக்கீங்க என்னடா
உங்களை குறும்பு பண்ணுது அப்படி. நீங்க குறும்பு மச்சான்.
மச்சான்? முகத்தை காமிக்க சொல்லுங்க மச்சான்.
நீங்க கண்ணை மூடுங்க, நான் அப்பதான் முகத்தை காமிப்பேன்.
தொட்டால் பூ மலரும்,
ஏன் மச்சான் என்ன மூளை வந்தது மாதிரி அணத்துதே மலரும் என்ன வெக்கமா?
வெக்க வெக்கம்.
தொடாமல் நான் மலர்வேன்.
நீ மலர்ந்துட்டாலும் மச்சான் மூஞ்சிய காட்டுக்கடா.
நீங்க ரொமான்ஸா ஒரு பாட்டு பாடுங்க, என் தங்கச்சி மூஞ்சியை காமிக்கும்.
நான் ரொமான்ஸா?
நல்லா
ஆ பாட்டுக்கு பாட்டெடுத்து
ஏண்டா ரொமான்ஸா பாட சொன்னா செத்த வீட்டுல பாடுற பாட்டை பாடுற.
சரி. அந்த நிலாவத்தான் நான் கையில புடிச்சேன்.
ஏ ராசாவுக்காக
எங்கே எங்கே கொஞ்சம் நான் பார்க்கிறேன்.
கண்ணை மூடு கொஞ்சம் நான் காட்டுறேன்.
அவளை அரைஞ்சு ஊறிய கண்ணை மூடுனா மயத்துல தெரியும் என்ன நீங்க என்ன மச்சான்?
இருங்க மச்சான், அவசரப்படாதீங்க. என் தங்கச்சி
ரத்தினமே முத்த வைக்கவா, அதுக்காக பட்டணம் போல் வத்தி வைக்கவா, ஓடி வா ஓடம் பக்கம்.
ஒதுங்கலாம் மெதுவாக.
அடி வெளுத்தி போடுவேன். கல்யாணத்துக்கு அப்புறம் தான் அதெல்லாம்.
மச்சான் மூஞ்சிய காட்ட சொல்லுங்க மச்சான்.
நீங்க கண்ணை மூடுங்க.
வாங்க மச்சான் வாங்க, வந்த வழிய பார்த்து போங்க.
இருமா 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 ஒரு நிமிஷம்
வாங்க
மச்சான்
மச்சான்.
மச்சான் வாங்க மச்சான், ஆஹா வாங்க மச்சான் வாங்க, வந்த வழிய பார்த்து போங்க.
தப்பால படைச்ச அந்த தொண்டனக்கான் டொனக்கான், அது
தங்கச்சி முந்தான உழுகுது
அந்த தொண்டனக்கான் டொனக்கனக்கான் ஒரு பாட்டு இருக்குல்ல மச்சான், அதை பாட சொல்லுங்க மச்சான்.
உப்பில்லாத பத்தியக்காரு ஊறுகாய பார்த்தானா தண்டனைக்கா தண்டனை.
தொண்டனக்கான் டொனக்கனக்காவா? இப்போ ஜோலியை முடிச்சிடுறேன்,
மச்சான். என் புஷ்பவல்லியை நீங்க பார்க்கணுமா வேணாமா?
பார்க்கணும்.
கண்ணை மூடுங்க. எல்லாரும் ஒன்று ரெண்டு இருந்துங்க. இரு இருமா
ஏ தொரடா, என்ன சர்க்கஸ் நடத்துற?
இருங்க மச்சான்.
திறந்து காமிக்கிறா.
நானே திறந்துடுறேன்.
மச்சான் லொல்லா
நம்ம கொடுத்து வச்சது அவ்வளோதான், அவ்வளோ. விதி விதி யார
ஹர்ஷத்தை என்னைக்கே வச்சுக்கோங்க மச்சான்.
அது
ஹர்ஷம் பருசம்.
நீ பெரிய பெரிய ஆனால என்ன இது எனக்கு மாப்பிள்ளையா?
இருமா ஏம்மா மச்சான். காலையில அழகர் கோயில்
கண்ட்ரோல்.
போ, நான் மாட்டேன்.
மச்சான்.
ஏண்டா
காலைல அழகர்
நான் ரோட்ல நடந்து கூட என்ன செய்வாங்க, என்ன சொல்லுவாங்க, இவனுக்கு போய் இந்த பிள்ளை கட்டி வச்சிருக்காங்கன்னு சொல்ல மாட்டாங்களா?
ஏலே அது மூஞ்சிய பாடுறா, இறது இங்காத நல்லா வம்பு குட்டி மாதிரி இருக்கு. டேய் இதை கட்டி நான் புழு புழுன்னு குடும்பம் நடத்தேன். ஃபஸ்ட் நைட்லேயே வெட்டிடுவாடா.
போ, நான் மாட்டேன்.
இப்படி ஒரு மாப்பிள்ளை எங்கே தேடினாலும் கிடைக்காதுமா
டேய் என்னடா ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டில் பாடி பிச்சை எடுக்கிற மாதிரியே தெரிய.
இது ஒரு மாப்பிள்ளை. ஐயோ போடா. எண்பத்தி எண்பத்தொன்பது பேர் வந்தாங்கல்ல அண்ணன். நீ திருத்தாவில நான் வாக்கப்பட்டு நினைக்காத, என்னை ஏமாத்த பாக்குறியா?
எண்பத்தொம்பது பேர்.
திருத்து திருத்து என்னை திரையை விட்டாய்.
பெரியம்மா
மச்சான். காலில் விழுந்தாதான் என் தங்கச்சியை கட்டுவேன்ல மச்சான். எந்திரிக்க மச்சான்.
நானா மாட்டேன் சொன்னேன், எது காலில் விழுகுற? நான் எப்ப மாட்டேன்னு சொன்னேன்?
உன்னை கட்டிக்கிறன்னு வேற ஆசை இருக்காக்க, என்னை வெட்டுருமான்னு காலில் விழுந்தேன். கண்ணே என்னே
மச்சான் மச்சான் மத்த மத்த மத்த
எனக்கு ஏற்கனவே ஒரு பொண்டாட்டி இருக்கா.
ஆ இருந்தா என்ன, வாரத்துல ஏழு நாள் இருக்குல்ல.
கண்ணே அணி ஓடிவா குனி.
என்ன மனமுள்ள பொண்ணு என்ன மதுரையில கேட்டாங்க.
யாரு புதுசா தெரியுது? ஏங்க வந்துட்டீங்களா? என்ன பொம்பளை குரல்லாம் கேட்குது, பொம்பளை பார்த்து எல்லாம் சிரிச்சுட்டு இருக்காள், என்ன விஷயம்?
உனக்கா உனக்காக
புஷ்பம்
ம்
சாயல் உள்ள போய் ஒரு காய்க்கில கருவாடு வாங்கிட்டு வந்தேன்.
ம்
அதை காய போட்டு ஒரு கருவாடு மட்டும் அள்ளி வச்சிருக்கேன். இங்கே வர.
என்ன
புஷ்பம்.
ஏ என்ன அப்படி என்ன இந்த பக்கம் வந்திருக்கியா? வீடு மாதிரி வந்துட்டியோ?
அதே உங்க அத்தா, உங்க அக்கா, அவதான் அவதான் மூத்தபடியா.
எனக்கா அக்கா?
எதையே எதையா
எங்க அண்ணன் ஊரு ஊருக்கு வந்துடுது.
எதுக்கு
ஆவரங்குளத்துல இருந்து காரியாவட்டி அருப்புக்கோட்டை பக்கத்துல இருந்து எங்க அண்ணன் வந்து நூறுரூவா தங்கச்சி வாங்க போட்டு போறதுக்கு சீரு கொடுத்துட்டு போகுது.
மொய்யு மொய்யு
எங்க அண்ணன் மோகன் எனக்கு வெள்ளை துண்டு வேணாம்.
அண்ணே துண்டு. இங்கே நகைச்சுவை நடிகராக நடித்துக் கொண்டிருக்கும் எனது அன்பு அண்ணன்,
ஏன் அண்ணன்னு சொல் என்ன வேணும் அவங்க சொல்லு வச்சா.
எனது அன்பு மனைவி. ஐயோ குத்துதுரா முழுக்கு முழுக்கு.
சத்திய சோதனை.
பாவாடை இல்லாம அடி பாதகத்தி சன்னல் உரைய கட்டிட்டு. ஐயா நீங்க சொல்லி போட்டு போங்க இங்கே பாருங்க.
வெக்கப்படுறா வெக்கப்படுறா.
ஆனா அந்த நாடகம் பார்க்குற ஆம்பளைக்கு ஒரு வருஷத்துக்கு உங்க பொண்டாட்டி நினைப்பே வராது. இங்கே வர. ஆஹா ஆஹா அண்ணே நன்றி சொல்லுங்க.
ஐயோ எனக்கு வெக்க வெக்கமா வருது.
இந்த பொம்பளை எல்லாம் எதுக்கு சிரிக்கிறாங்க?
அவங்க வந்து என் அழகை பார்த்துட்டு உன் முகரை கட்டி வைக்க போறாங்கன்னு தான் சிரிக்கிறாங்க. எங்களுக்கெல்லாம் முன்னாடி ஓட்டி கௌரவப்படுத்திய அவங்கள பாரு, காவல்துறை ஐயா ஏன் அப்படி சிரிக்கிறாங்களா?
ஐயா இது மேல ஏதாவது கணேஷ் போல கேஸ் போடலாம்.
கணேஷ் போயிலண்ணா அது என்ன
இந்த எங்க ஐயா இங்கே இருக்காரு.
கணேச போயில வேணாம், முறியும் போயில போடு.
நன்றி சொல்லுங்க.
நன்றி நன்றி.
ஆ சரி, இவதான் உங்க அக்கா.
இவ யாரு? எங்க அக்காவா?
பொன்னாடை பற்றி கௌரவப்படுத்திய விழா கமிட்டியாளர்களுக்கும் கிராமத்தார்களுக்கும் என் சார்பாகவும் என்னை இந்த உலகமெல்லாம் அறிமுகப்படுத்திய அன்பு தம்பிகள் எம்.கே.இராதாகிருஷ்ணன் அவர்கள் சார்பாகவும் அன்பு தம்பி காடமல் முருகன் சார்பாகவும் நன்றி, நல்ல வணக்கம். எங்களை உலகமெல்லாம் அறிமுகப்படுத்திய ஐயா Eaganathar cable டிவி ஐயா அவர்களுக்கும் தம்பி அருண் அவர்கள், ஏகநாதர் தாண்டா பாடம் அப்புறமா எல்லாமே வச்சிருக்காரு.
ஏ ஏய் ஏங்க கேபிள் டிவி இல்லை.
உன்னைய
நான் சொல்றத சொல்லிட்டு போறேன்.
சரி சரி,
கேபிள் டிவி வச்சிருக்காரு, கேபிள் வச்சிருக்காருல்ல.
ஆ வீட்டுக்கு போயிடுவோம்.
தம்பி அருண் அவர்களுக்கும் நன்றி, நன்றி, வணக்கம். வணக்கம்.
ஏய்
சி அடியே உள்ள போய் குளிச்சுட்டு வா.
பழம் உனக்கு இன்னும் மரியாதையே இல்லை.
ஏத்தா அது முகரைக்கு தங்க கலர்ல ஜாக்கெட்டை பாரு.
என் தங்கச்சிக்கு என்ன குறைச்சலா?
ஏங்க அவ யாரு? எங்க அக்காவா?
ஆமா,
என்ன இவ்வளவு அழகா இருக்கா?
இவ ஒரு விலங்காச்சரிக்கி. அடியே
உண்மையுமே அவ அழகு நல்ல அழகு, அப்படி செப்பு சீல மாதிரி இருக்காங்க.
தங்கச்சி
அம்மா
வள்ளி வள்ளி என்ன வந்தா
வடிவேலந்தான்
வாச கருவேப்பிலையே
வாச கருவேப்பிலையே
ஏ மாம பெத்த மல்லிகையே, ஊத குளிர் காத்து வந்து ஊசி குத்துற போது உன்னை நினைச்சு தூக்கம் போச்சு போச்சு. வாச கருவேப்பிலையே ஏ அத்த பெத்த மன்னவனே, நிலவு சேலை கட்டி நடக்குது பெண்ணா, உலக அதிசயத்தில் இப்படி ஒன்னா நடந்தா தென் மதுர பாண்டியம் போல, கண்டதோ நழுவுதையா இடுப்புல சேல, நன்றி கெட்ட சேல அது வேணா விட்டுருடி, கண்ணி உந்தன் சேல இனி நான் தான் கட்டிக்கடி, எட்டி நில்லு சாமி நீ தொட்டா ஒட்டிக்குவேன், தொட்டில் ஒண்ணு போட்டு ஒரு தோது பண்ணிக்குவேன், இப்போதே அம்மாவா நீயானா என் பாடு என்னாகும் பாமா.
வாச கருவேப்பிலையே.
ஏமாம பெத்த மல்லிகையே,
ஏமாமத்த மல்லிகையே
உடம்பு தங்கத்தில வாச்சது போல, உதடு முள்முருங்க பூத்தது போல, கருப்பு வைரத்தில செஞ்சது தேரோ, கண்டதோ இலசுக்கெல்லாம் வந்திடுமோகோ, எந்த பொண்ணு கையோ அட என்ன தொட்டதில்லை, என்று மட்டும் பெண்ணு நம்ம கற்பு கெட்டதில்லை, கற்பு உள்ள ராசா நான் உன்னை வச்சுக்கிறேன், கட்டி கையா தாலி உன்னை நல்லா வச்சுக்கிறேன், கல்யாணம் கச்சேரி
சேரி ஊர்கோலோ
உன்னோடு கைகோர்க்கும் நேரோ.
வாச கருவேப்பிலையே ஏமாமே பெத்த மல்லிகையே ஊத குளிர் காத்து.
ஏமாம ஊத குளிரு காத்து வந்து ஊசி குத்துற போது உன்னை நினைச்சு தூக்கம் போச்சு போச்சு. என் பாட்டு என்ன நிலைமைக்கு ஆகி போச்சு.
தங்கச்சி
பல்ல வச்சு கீறி விட்டாரு.
ஐயோ அண்ணே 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 வணக்கம்ண்ணே.
தங்கச்சி
நான் உனக்கு பொத்து பொத்து
நல்லா இருப்பா.
மங்களம் உண்டாகட்டும் அனிதா. அண்ணே ஏய் வணக்கம் சொல்றீ.
நாத்தனா வணக்கம்.
பாம்பூர் கோடாங்கி சார்பாக எனக்கு அம்பளிப்பு கொடுத்து பெருமைப்படுத்திய பாம்பூர் கோடாங்கி ஐயாவுக்கு நன்றி, வணக்கம்.
தங்கச்சி புஷ்பா, என் மச்சானுக்கு உதட்டோட உதடா முட்டை முத்தம் கொடுமா,
அண்ணன் நீ சொன்னேன்னா நான் மச்சானுக்கு பொத்து
ஏய்
நல்லா கொடுமா, நல்லா கொடு.
என்ன என்ன வாக்கெட்டு கட்டிட்ட இப்பவே? அண்ணே என்னண்ணே எங்க சரியான பொம்பளை நீ குடு பாப்போம்.
உதட்டோட உதடா. அண்ணன் நீ வந்து அண்ணன் நீ வந்து கட்டி பிடிச்சுக்கண்ணே.
அடே ஒவ்வொரு ஆளும் உலக்க தூக்கி அடிச்சே விடுவேன். அப்புறம்
ஏய் ஐயோ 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 ஐயோ
அவன்
தங்கச்சி வா.
இங்க நீயா அண்ணனா?
டேய் விட்றா பேப்பர்.
ஐயோ தங்கச்சி அண்ணன் வேற போப்பாங்கிட்டு. அண்ணே அப்பா எல்லாரும் போய் காவல் பார்க்க சொன்னாரு.
ஆமா
வந்துட்டான், பறவை எல்லாம் வந்துருச்சு. ஒரே வருச்சு.
அவர்தான்.
ஆலோலம் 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 ஆண்டவன் போற்றிடும் அருளாலம்.
ஆலோலம் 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 ஆண்டவன் போட்டிடும் அருளாலும்.
ஆலோலம் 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 ஆண்டவன் போற்றிடும் அருளாலம். வானிலை வட்டமிட்டு வந்து சேரும்
வானமே விட்டு விட்டு வந்து சேரும்.
வண்ண வண்ண கிளிகளோ பிடிவாதம், வண்ண வண்ண கிளிகளோ பிடிவாதம். சோ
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 வேலிமலை சாரல் தவ முடிகள் வரக்கூடிய இடம். வந்தார்களே ஆனால் தக்க மரியாதை கொடுத்து ஆசை வாங்கிட்டு என்ன கூப்பிடுங்க.
டேய்
அந்த பிள்ளை என்ன விஷயம்னு கேட்டு வாங்க.
டேய்
சோ
ஏய் இங்க போடி,
என்ன நாத்தனா கல்யாணம் செய்ய?
மரியாதையா இங்க போய் அங்க பேசிக்க போ. அவளை என்னன்னு கேட்டு வா.
அழகு எப்படி வர எப்படி வரணும்?
மச்சான், என் தங்கச்சி அடிக்காதீங்க, என் தங்கச்சி மாசமா இருக்கான்.
சோ
தங்கச்சி அடக்குடக்கமா இருப்பான், மாசமா இருக்கான்.
உன் தங்கச்சி இந்த கேவலப்பட்ட முட்டையை அந்த வேலை வார்த்தை வேண்டா.
இந்த களவாணி போய்தான்டா. அன்னைக்கு நான் வேணாம் வேணாம்டா நீ கேட்டியாடா? இப்ப மூணு மாதம் முழுகாம இருக்காண்டா.
இந்த ரகசியத்தை என்கிட்ட மறைச்சிட்டீங்கல்ல மச்சான். எப்படி இந்த உங்களுக்கு எப்படி மனசு வந்துச்சு
சரியான களவாணி பைய.
ஏத்தா அதுக்கு பிள்ளை வரந்த நினைச்சு பாருங்களே.
அன்னைக்கு நான் வேணாம் வேணாம் உன்னை மறிக்கொழுந்து வாசமா அடிக்குதுண்டா.
உனக்கு பிள்ளை வரந்த வெள்ளாட்ட புழுக்கு ஜெயிச்சு.
மச்சான்? என் ஆசைப்படி கல்யாணம் தான் நடக்கல, வளகாப்பையாவது என்
ஆ
அண்ணன் எங்க
ஆசைப்படி
இதை கேட்கட்டும். என்ன
என் ஆசைப்படி வளகாப்ப கோயிலில் வச்சுக்கோமா, வீட்டில் வச்சுக்கோமா.
சுடுகாட்டில் வச்சு
அண்ணன் எங்க ரெண்டு பேத்துக்கும் பொருத்தம் எப்படின்னா இருக்கு?
ஐயோ, எம்ஜிஆர் சரோஜா தேவி மாதிரியே இருக்கியம்மா.
கட்டிருச்சடா.
நீ ஏன்டா தொங்குற?
இழுத்துட்டு போ.